லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
டிட்வா புயல் எதிரொலியாக தஞ்சை பள்ளியக்ஹாரம் பகுதியில் சாய்ந்த தென்னை மரத்தை தீயணைப்புத் துறையினர் வெட்டிய நிலையில் சாலையில் சிதறிய தேங்காய்களை பொதுமக்கள் போட்டி போட்டு அள்ளி சென்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வாண்ணா, நல்லா கரெக்டாக வந்தானே. வாண்ணா, கரெக்டாக வந்தானே உழுவுற நேரத்துக்கு. நல்லா இவ்வளோ நேரம் இருந்துட்டு. வாண்ணா, நல்லா கரெக்டாக வந்தானே. வாண்ணா, கரெக்டாக வந்தானே உழுவுற நேரத்துக்கு. நல்லா இவ்வளோ நேரம் இருந்துட்டு. வாண்ணா, நல்லா கரெக்டாக வந்தானே. வாண்ணா, கரெக்டாக வந்தானே உழுவுற நேரத்துக்கு. நல்லா இவ்வளோ நேரம் இருந்துட்டு.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.